பக்தாமிருதம் விஸ்வஜனானுமோகனம் சர்வார்த்தம் ஸ்ரீ சடகோபவாங்மயம் சகஸ்ராகோ உபனிஷத்சமாகமம் நமாமிகம் திராவிட வேதசாகரம். திருவழுதி நாடென்றும் தென்குருகூர் ஊரென்றும் மறுவினி வன்பொருதலென்றும் அருமறைகளந்தாதி செய்தான் அடியினையே எப்போதும் நெஞ்சியாய் ஒளிந்து மனத்தாலும் வாயாலும் வன்குருகூர் வேணும் இனத்தாரை எல்லாதிரெஞ்சேன் தனத்தாலும் ஏதும் குறைவிலேன் எந்தை சடகோபன் பாதங்கள் யாமுடைய பற்று ஏய்ந்த பருங்கீர்த்தி ராமானுச முனிதன் வாய்ந்த மலர்பாதம் மலர்கின்றேன் ஆய்ந்த பெருஞ்சீரார் சடகோபன் செந்தமிழ் வேதம் தரிக்கும் பேராத உள்ளம் பெற வாழ்ந்திகழும் சோலை மதிலரங்கர் அன்புகள் மேல் ஆன்ற தமிழ் மறைகளாயிரமும் ஈன்ற முதல் தாய் சடகோபன் மொய்பால் வளர்த்த இதத்தாய் இராமானுசன் மிக்க இறைநிலையும் மெய்யா முயர்நிலையும் தக்க நெறியும் தடையாகே தொக்கையிலும் ஊழ்வினையும் வாழ்வினையும் மோதும் குருகையர்கோன் யாழினிசை வேதத்து இயல் உயர்வர உயர்நலம் உடையவன் எவனவன் மயர்வர மதிநலம் அருளிலன் எவனவன் அயர்வரும் அமரர்கள் அதிபதி எவனவன் துயரறு சுடரடி தொழுதெழு மனமே மாயா வாமனனே மதுசூதா நீ அருள்வாய் நீயாய் நீராய் நிலனாய் விசும்பு ஆய் காலாய காலாய தாயாய் தந்தையாய் அக்களாய் மற்றும் மாய முற்றுமாய் போய் நீ நின்றவாறு இவை என்ன நியாயங்களே. நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். எல்லோருக்கும் அடியனுடைய பணிவான நமஸ்காரங்கள். மகாபக்த விஜயம் என்னும் தலைப்பிலே நாம் வடதேசத்து மகான்களுடைய சரிதங்களை ஒவ்வொன்றாக அனுபவித்து வருகிறோம். அதிலே இன்றைய தினம் நாம் 47வது மகானாக ஸ்ரீ சுகானந்தர் என்பவரை பற்றி நாம் காண இருக்கிறோம். ஒரு அழகிய சிற்றூர். அவ்வூரிலே சுகானந்தா என்னும் வேதியர் வாழ்ந்து வந்தார். இவரது மனைவியின் பெயர் சுரசுரி. இவர் 4 வேதங்களையும் அத்தியனம் செய்த மகான். இறைவனிடத்திலே எல்லையற்ற அன்பு கொண்டு தினசரி இறை வழிபாடும் வரக்கூடிய பாகவதர்களை உபசரிப்பதிலே எப்பொழுதும் கண்ணும் கருத்துமாய் இருந்து வந்தார். இவர் தனது வாழ்க்கை காண்போர் வியந்த வண்ணம் இருந்தது. ஊரார் இவரிடம் பெருமதிப்பும் மரியாதையும் வைத்திருந்தனர். ஆனாலும் ஒரு சில பொறாமைக்காரர்களுக்கு இது பொறுக்கவில்லை. ஆகவே அவர்கள் ஒன்று கூடி இவரை அவமானப்படுத்த வேண்டும். என்றைக்குமே நல்ல பேர் வாங்கி ஒருத்தர் 4 பேர் மதிச்சா 2 பேருக்கு பொறாமையாகவும் இருக்கும். இவரோ தினசரி மகான்களை உபசரிப்பதும் பாகவதர்களுக்கு உபச்சாரம் பண்ணுறது, சாப்பாடு போடுறது, இது மாதிரி காரியங்களை தொடர்ந்து செய்து வந்து கொண்டிருந்தார். இவர் வெளியில் எங்கேயும் சாப்பிட மாட்டார், ஆச்சார சீலர்.
தானே தன்னுடைய வீட்டில் எல்லா வகையான உணவுப் பண்டங்களையெல்லாம் தயார் பண்ணுறது, தினசரி பெருமாளுக்கு பூஜை பண்ணிவிட்டு அதை தானும் உண்டு வீட்டிற்கு வரக்கூடிய அதிதிகளுக்கு போஜனம் பண்ணி சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருந்தார். ஊராரெல்லாம் இவர் மீது மதிப்போடு இருந்தார்கள். இதை அறிந்த சில கயவர்கள், பக்கத்தில் ஊரில் உள்ளவர்கள் இவரை அவமானப்படுத்த வேண்டும் என்று எண்ணிக்கொண்டு ஒரு நாள் கடையிலிருந்து ஜிலேபி போன்ற பட்சணங்களை வாங்கி வந்து இவர்களிடம் வந்து, நாங்கள் கோயிலில் போய் பூஜையெல்லாம் பண்ணிட்டு வந்தோம், இந்த பிரசாதம் என்று சொல்லி இவர்களிடம் கொடுத்தார்கள். பிரசாதம் என்று சொன்ன உடனே இவர் ஒன்றும் எந்த வகையான மறுப்பும் சொல்லாமல் அவர் கொடுத்த பட்சணைகள்லாம் சாப்பிட்டார். சாப்பிட்ட உடனே சிரித்து கொண்டே அவர்கள் பரிகாசம் பண்ணி கொண்டு, ஏன் சுவாமி நீங்கள் தான் பக்தருங்கிறீங்க, ரொம்ப வெளியே ஆச்சாரமாக இருப்பீர்கள் என்பதை, நாங்கள் இப்போ கொடுத்தது பிரசாதம் இல்லை, கடையிலே வாங்கி கொண்டு வந்த பட்சணங்கள் என்று சொல்லி பரிகசித்தனர். இப்பொழுது உங்கள் ஆச்சாரமெல்லாம் என்ன ஆச்சு என்று கேலி செய்தனர். உடனே இது ஆகையினால் நீங்கள் இப்போ மற்றவங்க இதெல்லாம் சாப்பிட்டா தீட்டு ஆச்சாரம்னு சொல்லுவீங்களே, இப்பொழுது நீங்கள் பிரஷ்டனாகி விட்டீர்கள், ஆகவே நீங்கள் இனிமேல் காசிக்கு போய் இல்லாட்டி திவ்ய தேசத்துக்கு போய் தான் அந்த பாவத்தை எல்லாம் நீங்கள் சரி கட்ட வேண்டும் என்று சொல்லி சிரித்தார்கள். சுகானந்தரோ எதுவுமே எந்த வகையான மறுப்பும் காட்டாமல் சிரித்து கொண்டே வாயை திறந்து தன்னோட வாயிலிருந்து அவர் என்னென்னலாம் சாப்பிட்டாரோ அதை முழுசையாக அப்படியே எடுத்து கீழே வைத்தார். லட்டு, ஜிலேபி எல்லாம் அது மாதிரி என்னென்ன பட்சணங்கள்லாம் அவர் வாயில் போட்டு சாப்பிட்டாரோ அதை பூரா ஒவ்வொன்றும் அதை எப்படி இருந்ததோ அதே வடிவத்தில் முழுசாக எடுத்து வெளியில் வச்சார். இதை பார்த்த உடனே அவர்களுக்கெல்லாம் ஆச்சரியமாக போச்சு. உடனே அவர்கள் எல்லோரும் காலிலே விழுந்து மன்னிப்பு கேட்டார்கள். இவர் ஒரு நாள் தீர்த்த யாத்திரை போக வேண்டும் என்று முடிவு பண்ணார். பண்ணும்போது தன்னுடைய மனைவியிடம், அம்மா நான் தீர்த்த யாத்திரை போயிட்டு வரேன், வர கொஞ்சம் நாட்களாகும், நம்ம செஞ்ச அந்த அதிதி உபசாரம் எந்த குறைவும் இருக்கக்கூடாது, ஆகவே நான் போகிறது போகாதனாலும் நீங்கள் வந்து அதிதிகளுக்கு உணவு படைத்து விட்டு பெருமாளுக்கு வழக்கம் போல் பெருமாளுக்கு பூஜை செய்து பெருமாளுடைய பிரசாதத்தை அதிதிகளுக்கெல்லாம் கொடுத்து விட்டு சாப்பிட்டு அதை இந்த கைங்கரியத்தை தொடர்ந்து செய்ய வேண்டும் என்று கட்டளையிட்டு விட்டு ஒரு ஊருக்கு போயிட்டார் தீர்த்த யாத்திரைக்கு.
அந்த ஊருக்கு அருகிலே ஒரு சிற்றூரில் ஒரு கயவன் ஒருத்தன் இருந்தான். அவனுக்கு இந்த சுரசிரியுடன் தான் தனித்து பேசி மகிழ வேண்டும், அவளோடு உறவு கொள்ள வேண்டும் என்று ரொம்ப ஆசை அவனுக்கு. ஏன்னா சுரசி ரொம்ப அழகாக இருப்பாள். ஆகவே இவன் இவங்க வீட்டுக்குள்ளே வரணும்னா சாதாரணமான வந்தால் அனுமதிக்க மாட்டார்கள். ஆகவே கபட வேஷதாரியாக உடம்பெல்லாம் திருமணம் நட்டுக்கொண்டு அதற்குண்டான உடையோடு ஒரு உடம்பெல்லாம் தன்னுடைய பாத்திரங்களெல்லாம் திருப்பண்டமுள்ள சங்கு சக்கரத்தோடு உள்ள பாத்திரங்களெல்லாம் எடுத்துக்கொண்டு ஒரு அதிதியாக வந்தான். வந்த உடனே இவன் அவனுக்கு உபச்சாரம் பண்ணான். காலம்பர தீர்த்தம் கொடுத்தா. பெருமாளுக்கு வழக்கம் போல் பூஜை பண்ணிவிட்டு நீங்கள் சாப்பிட வரணும்னு நன்றாக அறுசுவை உணவோடு விருந்தை கொடுத்தா. விருந்தை நன்றாக சாப்பிட்டான். அவனுக்கு பிரதட்சணம் பண்ணி நமஸ்காரம் பண்ணி, தேவர்கள் எங்கள் குடிலில் தங்கி எங்கள் பூஜையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டால் பாகவதர் ஒப்புக்கொண்டு அவருக்கு விசிறி தீர்த்தமெல்லாம் கொடுத்து மரியாதைகள்லாம் பண்ணி உணவு பரிமாறின உடனே வயிறு முட்டை சாப்பிட்டான். சாப்பிட்டவன் உடனே இங்கேயே எனக்கு கொஞ்சம் சிரம பரிகாரம் பண்ணிக்கொண்டு நான் இங்கேயே தங்கி விட்டு நாளைக்கு காலம்புற போகிறேன்னா. சரி படுத்துங்கோ, கூடத்தில் படுத்துங்கோ என்று சொல்லிவிட்டு படுக்க சொல்லிவிட்டு இவள் வழக்கம் போல் தன்னுடைய உணவெல்லாம் முடித்து விட்டு இறைவனை வணங்கி தன்னுடைய கட்டிலே படுத்து கொண்டிருந்தாள். இரவு நடுநிசி ஆகிவிட்டது. ஊரே அடங்கிவிட்டது. இப்பொழுது அவன் நினைத்தான், இது சரியான சமயம், இவ தனியாக இருக்கா, இவளிடம் போய் நாம் சரசமாடலாம்னு மெதுவாக நகர்ந்து அவளுடைய படுக்கை கிட்ட போனான். படுக்கை கிட்ட போனால் படுக்கையில் ஒரு பெரிய புலி படுத்திருக்கு. இவன் அந்த படுக்கை அறைக்கு விட்டு அந்த கதவை திறந்து கொண்டு அங்கே நுழைஞ்ச உடனே பெரிய புலி ஒன்று உருமி கொண்டு இவன் மீது பாய்ந்து வந்தது. உடனே ஐயோ அப்பான்னு அலறி அடித்து கொண்டு ஓடினவன் கூடத்தில் போய் விழுந்தான். கூடத்தில் அங்கே ஒரு தூண் இருந்தது. தூணில் விழுந்து நெத்தி முட்டி கொண்டு நெத்தியில் ரத்தம் வருது. இந்த புலியோ அவனோட அருகிலே போய்விட்டது. உடனே அம்மா என்னை காப்பாற்றுக்கோ என்று காலனால் சுரசி வந்தாள். சுரசியை பார்த்தவுடனே அந்த புலி மண்டியிட்டு படுத்து கொண்டு விட்டது. சுரசியுடைய காலில் விழுந்து, அம்மா நான் தெரியாமல் தவறு பண்ணிவிட்டேன், இந்த புலியை விரட்டுங்கோ அப்படின்னா.
உடனே சுரசிக்கு தெரிஞ்சு விட்டது, வந்திருக்கிறது பகவான் தான் புலியுடைய உருவத்தில் வந்து இவனுக்கு பாடம் புகட்டியிருக்கான் என்று நினைத்து கொண்டு அந்த புலியை கை தொழுது வணங்கி, என்னுடைய பாகவதன் என்று இவர் என்னுடைய வீட்டுக்குள்ளே வந்து விட்டார், அதனால் அவனுக்கு எந்த வகையான ஆபத்து இருந்தாலும் அபசாரமாயிடும், தப்பான நோக்கத்தில் வந்தால் கூட அவன் பாகவத வேஷத்தில் வந்து என்னுடைய வீட்டுக்கு வந்திருக்கிறான், ஆகவே அவனை ஒன்றும் செய்யாத போய் என்றவுடன் அது கொல்லை பக்கத்து வழியால் போய்விட்டது. இப்பொழுது அவன் அந்த வேஷதாரி இவருடைய கால்களிலே விழுந்து, அம்மா, நான் சாதாரணமாக நினைத்து கொண்டு உன்னுடைய கற்பினுடைய பெருமையை அறியாமல் நான் தவறாக எண்ணம் கொண்டு உன்னை நான் தவறாக நினைத்து விட்டேன் என்று சொல்லி மன்னிக்க கேட்கிறான். இவ்வளோ தன்னுடைய கணவன் சொன்னபடி பாகவதர்களுக்கு அந்த அபசாரம் செய்யக்கூடாது என்ற எண்ணத்திலே உன்னை மன்னித்தேன், போயிட்டு வா என்று அனுப்புகிறான். அவன் தப்பிச்சேன் பிழைத்தேன் என்று வீதி கதவை திறந்து கொண்டு புலி எங்கேயாவது இருக்கான்னு மறுபடியும் பார்த்து பயந்து கொண்டே ஓடிட்டான். மறுநாள் காலையில் சுகானந்தர் வந்தார். வந்தவுடன் இந்த செய்திகளை எல்லாம் கேட்டார். கேட்டு இறைவனுடைய கருணை வேந்தபடி அவரும் அவருடைய மனைவியாரும் இறைவனுடைய பக்தியிலே தன்னுடைய காலத்தை கழித்து இறைவனுடைய திருவடியை சார்ந்தார்கள் என்பதை கூறி, பகவானுடைய பக்திக்கு கடவுள் எந்த வழியிலும் காப்பாற்றுவார் என்பதற்கு இவருடைய இந்த மகானுடைய சரிதம் நமக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறது என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்தஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய. ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய். அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீறி அருளாத இறைவா நீதாராய் பறையேலூரம்பாவாய். இன்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமேயாவும் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றியலோரம்பாவாய். செங்கந்திருமுகத்து செல்வத் திருமாலார் எங்கும் திருவருள் பெற்று இன்புருரம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்த ராம சங்கீர்த்தனம். கோவிந்தா ஹரி கோவிந்தா.